Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்ரிதா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, அயோத்தி நமக்கு தெரியும்ல சார், எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ அந்த அயோத்தி கோவிலில் உள்ள மழை நீர் வந்து ஒழுகுது, அங்கங்கே அந்த இடத்துல ஒழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அரசியலாக பார்க்குற மாதிரி விமர்சனங்கள் எழுது சார். அவ்வளோ பெரிய கோவிலில் ஒழுகிறதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? அது உண்மையாகவே அரசியல் சார்ந்த விஷயம் தானா?
அயோத்தி ராமர் கோயில் என்பது இந்தியாவின் ஒரு பெரிய அடையாளம், அரசியல்.
அடையாளம்.
அது ஏறக்குறைய பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டது. ஏறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலமாக ஒரு பரபரப்பான அரசியல். இந்த அரசியலில் இப்போ நிறைவு பெற்ற பிறகு என்ன நடக்குதுன்னா, இந்த கோயில் கட்டப்பட்ட குடு குடும்பம் யாருன்னு கேட்டிங்கன்னா சோம்புரா குடும்பம்.
ம்
இவங்க பதினஞ்சு தலைமுறைகளாக சோமநாதர் கோயில், டெல்லியில் இருக்கக்கூடிய அக்ஷர்தம் கோயில், இப்படி பல கோயில்களை கட்டி முடித்தவர்களிடம் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
ம் ம் ம்
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு காலத்திலிருந்து இந்த சந்திரகாந்த் சோம்புரா இவர் இந்த கோயிலுக்கான அனைத்து திட்ட வரைவுகளோட நீண்டகால திட்டம், இதில் எல்என்டி இணைக்கப்பட்டிருக்கு, அதே போல் டாட்டா இணைக்கப்பட்டிருக்கு, ஐஐடியில் தொழில்நுட்பம் பகிர்க்க பகிரப்பட்டிருக்கு. இவ்வளோ விஷயம் இதுக்குள்ளே.
கண்டிப்பாக சார்.
ஆனால் இதில் என்னென்னா இருநூற்றி முப்பத்தஞ்சு அடி அகலம், முந்நூற்று அறுபது அடி நீளம், நூற்றி அறுபத்தி ஒரு அடி உயரம். உலகத்தில் மூன்றாவது இந்து ஆலயம். இதுக்கு வந்து அவ்வளோ பெரிய பெருமை. ஆனால் இதில் லார்சன் டூப்ரோ இவர்களுடைய பங்கும் பெரும்பான்மையாக இருக்குது. எல்என்டி இவ்வளவு தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய இந்த நிறுவனம் இந்த கோயிலில் ஏறக்குறைய பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க இருந்து, அதாவது இந்தியா முழுக்கன்னு சொல்கிறாங்க, இந்தியாவை தாண்டியும் ரெண்டு லட்சம் செங்கல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
ஒரு இடத்துல செங்கல் இல்லை, செங்கல் ரத யாத்திரை, அதாவது எல்லாருடைய பங்கு இருக்கணும்.
ம் ஆமாம். ஸோ எல்லா அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து அவங்களால அனுப்ப முடியுமோ அங்கேருந்து மக்கள் எல்லாருமே அனுப்பி வச்சிருக்காங்க கோவில் கட்டுறதுக்குன்னு.
அப்போ அந்த கோயிலில் எங்கெங்கே எடுக்கப்பட்ட மண்ணுன்னா கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் செய்யப்பட்ட மண்ணில் செங்கல்லை கொண்டு வந்து அங்கே அடுக்கியிருக்காங்க.
ம் ம்
இதுக்கு நடுவில் ரெண்டு லட்சம் சாரம் கட்டி பத்தாயிரம் செப்பு தகடுகள் இணைக்கப்பட்டிருக்கு. ஒரு செங்கலுக்கு இன்னொரு செங்கலுக்கும் செப்பு தகடு. இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நாற்ப அதாவது நாற்பது கிலோவில் வெள்ளி செங்கல், வெள்ளியிலேயே செங்கல்லை போல செஞ்சு ஃபேஸ்மெண்ட் பூரா அடுக்கியிருக்காங்க.
ம்.
ஆ அப்போது இவ்வளவு விஷயம். கும்பாபிஷேகத்துக்கு பனிரெண்டு ஆலய மணி, முப்பத்தி ஆறு பிடி மணி, அறுநூற்றி ஐம்பது கிலோவில் வெண்கல மணி நாமக்கல்லேருந்து போயிருக்கு.
ம்.
இப்போ இவ்வளோ விஷயம் இதுக்குள்ள, அதாவது ராஜஸ்தான் பரத்பூர் பன்சி கிராமத்திலிருந்து அறுபதாயிரம் அடி கன அடி மணல் கற்கள் போயிருக்கு.
சரி.
அப்போ இவ்வளவு போன பிறகு கருவறை ஒழுகுதுங்கிறார் பூசாரி. கருவறை தான் கடவுள் இருக்கக்கூடிய இடம், ராமருக்கு பிரதிஷ்டை, அதாவது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட இடம். இது ஒழுகுது. உள்ள பூஜை புனஸ்காரம் பண்ணால் அந்த தேங்காய் உடைச்சா தேங்காய் தண்ணி வெளியே போகணும்ல. நீ சிவன் கோயிலில் போனால கருவறையை ஒட்டி ஒரு கல்லிலேயே பிரசாதம் வடிகிற இடம் இருக்கும், தொட்டு தலையை வச்சுக்கோ. பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
நான்லாம் சின்ன பையன்லாம் எங்கள் அம்மா கூட கோயிலுக்கு போயிருக்கேன்.
ம்.
இப்போ நான் பெரியார் கோயிலுக்கு நேராக போயிட்டேன்.
ம்.
அப்போது அந்த கோயிலில் என்னென்னா கருவறையில் உடைக்கப்படுகிற தேங்காய், தேங்காய் தண்ணீர், துளசி தீர்த்தம், இதெல்லாம் எங்கே வரும்? வெளியில் இருக்கும். வெளியில் அதை தொட்டு தொட்டு தலையில் வச்சுக்குவாங்க. இப்படி சாதாரணமாக சிவன் கோயில், பெருமா கோயில் நம்ம ஊர்லேயும் இப்படி இருக்கு.
ம்.
ஆனால் இவ்வளவு எவ்வளோ கோடி இது செலவுனா ஆயிரத்தி எழுநூறு கோடி. ஆயிரத்தி எழுநூறு கோடி செலவு செய்த இந்த லார்சன் டூப்ரோ எல்என்டி கட்டிய டாடா ஆலோசனை சொல்லி, ஐஐடி ஆலோசனை சொல்லி, இவ்வளோ விஷயங்கள், இந்த தொழில்நுட்பங்கள் பூராமே எப்படி ஃபெயிலியர் ஆச்சு? ஒரு பெரிய கேள்வி. பூசாரி என்ன சொல்றாரு? உள்ள போனால் மழை வந்தால் முழங்கால் தண்ணி இருக்கு, கடவுளே முதங்கிட்டு இருக்காரு. இவ அப்போ இது எங்க ஃபெயிலியர் நடந்தது? இது நீண்ட காலமாக இந்தியர்களுடைய இந்து மதத்தினுடைய நம்பிக்கையாக பார்க்கப்பட்ட உலகின் மூன்றாவது ஆலயம். இந்த உலகின் மூன்றாவது ஆலயத்தை இந்த பிஜேபி அரசாங்கம் எங்க கோட்டை விட்டுச்சுன்னா ஒரே ஒரு விஷயம், உலகம் முழுக்க கோயில் கட்டக்கூடியவர்கள் தமிழர்கள்.
ம்.
அங்கோர் வாட்டில் கோயில் இருக்கிறது யார் கட்டினது? தமிழர்கள். ராமேஸ்வரம் கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், பூரி ஜெகநாதர் கோயில் ஒரே நேர்கோட்டில் இருக்கு. உலகத்தில் எந்த கோயிலும் அப்படி இல்லை. இதை தமிழ் எங்க அந்த காலத்தில் இவ்வளவு தொழில்நுட்பங்கள்லாம் கிடையாது, சேட்டலைட்டு தொழில்நுட்பம் கிடையாது. ஆனால் ஒரே நேர்கோட்டில் கட்டியிருக்கான் எங்க உலகம் முழுக்க. இந்த தொழில்நுட்பம் உள்ள தமிழர்களிடம் இந்த கோயில் கட்டுமானம் பணி ஒப்படைக்கவில்லை. தமிழர்கள் எவ்வளோ ஸ்தாபதி இருக்கான். ஆயிரம் வருடம் ஆயிடுச்சு. எது கட்டி? தஞ்சை பெரிய கோயில். இந்த பெரிய கோயில் எந்த விதமான ஆயிரம் ஆண்டு காலத்தில் எந்த விதமான சிதிலம் இல்லாமல் இருக்கு. நம்ம ஊரில் இருக்கிற எல்லா கோயிலுமே ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் ஆனதான், விளக்கு போட ஆள் இல்லை, அது வேற விஷயம். ஆனால் இவ்வளவு தொழில்நுட்பங்கள் உடைய பதினஞ்சு தலைமுறை தான் அவங்க சோம்புரா இரு குடும்பம்.
ம்.
இங்கே ஆயிரத்தி ஐநூறு தலைமுறை உள்ள ஆட்கள் இருக்கான். நீங்க நாடாளுமன்றத்துக்கு நேரு செங்கோல் மா யார்கிட்ட மவுண்ட் போட்டன் புறப்பட்டு வந்து நேருக்கு செங்கோல் மாற்றணும்னு எங்க வந்தது? திருவாடுதுறை ஆதீனத்திலிருந்த பிளைட்ல போகுது செங்கோல். எப்போ? இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம், செங்கோல் மாற்றம் யாரு யார் கொடுத்தா? திரு உலக இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. திருவாடுதுறை ஆதீனத்திலிருந்து தான் தங்க பூண் போட்டு வெள்ளியால் செய்யப்பட்ட யார்கிட்ட கொடுத்தாங்க?
இந்த செங்கோல் கொடி. சரி.
அதாவது மவுண்ட் பேட்டன் இருந்து அதிகாரம் செங்கோல் யார்கிட்ட வருது? நேருகிட்ட வருது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தமிழர்களை இந்த மோடி அரசாங்கம் புறக்கணிச்சிருக்கு. புறக்கணித்ததனுடைய விளைவு தான் காழ்ப்புணர்ச்சி, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த வாய்ப்பு தமிழகத்துக்கு வந்துடக்கூடாது, தமிழனுக்கு வந்துடக்கூடாது, வேற எந்த காழ்ப்புணர்ச்சி இல்லை. இதனுடைய விளைவு இப்ப ராமர் அங்க ஒழுகிறது, ராமர் அழுகிறார்.
சார்.
இது இது உண்மையாகவே கடவுள் இருக்கார் இல்லை என்பது வேறு. ஆனா ஒரு கட்டுமானத்தை கூட சரியா செய்ய முடியாத உங்களுக்கு எதுக்கு ஆட்சி, எதுக்கு அதிகாரம், எதுக்கு? கோயில் கூடாது என்பதல்ல கருணாநிதி வசனம். கோயில் கொடியவர்களின் கூடார் ஆயிடக்கூடாது. பாதி பேர் பூசாரியை சாமி சிலை வித்துப்புறான். பாதி கோயில்ல கோயில் நிலம் பூரா பாதி வித்துப்புறான். கோயிலில் குடியிருக்கிறவன் வாடகை தர மாட்டேங்கிறான். கோயில் நிலத்தில் குத்தகை வர மாட்டேங்குது. இதெல்லாம் எங்க இருக்கிறவன் செய்யறான்? சாமியிடம் இருக்கிறவனே வித்துப்புறான். அப்போ இதுக்குத்தான் கோயில் அதிகாரத்துக்கு போவதே இதுக்காக தான்.
ம்.
அப்போ மோடி அதிகாரத்துக்கு போனது இதுக்கு தானா? அமித்ஷா அதிகாரத்துக்கு போனது இதுக்கு தானா? உங்க ஒரு கோயிலை கட்ட முடியாத உங்களால் எத்தனை உயிரிழப்பு நடந்திருக்கு. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, தரைமட்டமாக்கப்பட்டு எத்தனை உயிர்கள் பலியாகி ரத்தத்தால் கட்டப்பட்டது அந்த ராமர் கோயில்.
ஒரு முஸ்லீம் பாபர் மசூதி இடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அங்கேயே கட்டியிருக்கலாம். ராமர் என்ன இடிச்சு கட்ட சொன்னாரா? இப்போ பாபர் மசூதி இடிச்ச இடத்துல ராமர் கோயில் கட்டலையே, ஆ அது அப்படியே கிடக்கிறது. இது ஒரு அரசியல், மலிவான அரசியல். இந்த மலிவான அரசியல்ல சரிப்பா அரசியலாவது நீங்க சரியா பண்ணுவீங்கன்னு பார்த்தா அரசியலும் பண்ணலை, கோயிலும் கட்டலை. இது யாருக்கு அவமானம்? ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு அவமானம். ஒரு கோயில் கூட கட்ட தெரியலடா அவங்களுக்கு. வத்திக்கன் ஒழுகுதா? காஃபா ஒழுகுதா? இல்ல. எவ்வளவு புனிதமாக கட்டி வச்சிருக்கிறான். ஆனால் இந்துக்களுக்கான அடையாளமான உலகத்தின் மூன்றாவது கோயில் ஒழுகுது, அழுகுது. உள்ள பூஜை செஞ்சா பூஜை புனஸ்கார பொருள்கள் வெளியே கொண்டு வர முடியல, நீர் ஓட ஓட முடியல. அப்போ பூசாரி என்ன சொல்றாரு? எங்கிட்ட கேட்டுக்கலாமில்லையா இவர்கள்? இன்ஜினியர் யார்கிட்ட கேட்டிருக்கணும்? பூசாரிகிட்ட கேட்டிருக்கணும்னு பூசாரி சங்கம் அறிக்கை விடுது. கட்டுமான சங்கம் பூசாரி சங்கம் ரெண்டும் மோதிக்குது. அப்போ இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இது கவனம் செலுத்தவே இல்லை. ஆர்எஸ்எஸ் இயக்கம் மோடி அமித்ஷா உட்பட இதுக்கு மூத்த வழக்கறிஞர் மயிலாப்பூர் வழக்கறிஞர் பராசூரன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய சட்ட வல்லுநர் குழு போட்டு இத்தனையும் ஃபெயிலியர். அப்போது உங்களுக்கு எப்படியா நாட்டை கொடுக்கறது இந்த முட்டா பயலுக்கிட்ட? ஆ முட்டாள்கள், அடி முட்டாள்கள், லஞ்சம், ஊழல், லா நீங்கள் அதாவது Indian Institute Technology, Tata, Larsen Toubro இவ்வளவு சேர்ந்து ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் கோயில் கட்டினான்னா கிராமத்தில் இருக்கிறவன் தான் கோயில் கட்டுறான், படிப்பறிவே இல்லை. கோயில் கட்டி முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணுவது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்தாபதி, ஒரு ஆசாரி, ஒரு அவர் தான் கட்டுவார். தேர் அவர் தான் தேர் செய்வார். இதெல்லாம் பரம்பரை பரம்பரையாக மரபணுவால் கடத்தப்பட்ட விஷயம். ஆனால் இவர்களிடம் இந்த பொறுப்பு கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்படாதனுடைய விளைவு இவர்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு யோ ஒரு கோயில் கூட கட்டி உங்களால் கும்பாபிஷேகம் பண்ண தெரியல, என்னையா நீங்கள இந்து இப்படி இருக்கு. ஆக மொத்தம் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அமித்ஷாவுக்கும் மோடி இரண்டு பேருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் மிகப்பெரிய யுத்தம் ஆரம்பித்து விட்டது செய்தி வருது. என்னன்னா மோ இப்போ பிஜேபியினுடைய தேசிய செயலாளர் நட்டா அமைச்சராயிட்டார். தேசிய செயலாளர் நட்டாவோட இடத்துக்கு யாரை கொண்டு வர்றது? ஆர்எஸ்எஸ் ஆல் உருவாக்கப்பட்டதான் பிஜேபி. இப்போ மோடி அமித்ஷா கும்பல ஆர்எஸ்எஸ்க்கு தண்ணி காமிக்குது. மோடி அமித்ஷா நான் பிராமின், ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் மகாராஷ்டிராவை சார்ந்த சிற்பவன் பார்ப்பனர்கள் உயர் ஜாதி. இந்த உயர் ஜாதியால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் அமித்ஷாவும் மோடியும். இந்த அமித்ஷாவும் மோடியும் ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார்கள். இந்த இது ஒரு ஆபத்தான போக்கு. என்ன ஆபத்தான போக்குனா, சண்டை உக்கரமாக போகுது. சண்டை உக்கரமாக போகுது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும். பிஜேபி முழுக்க யார் கட்டுப்பாடு வந்துருச்சு? மோடி கண்டு கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. ஆர்எஸ்எஸும் கூடிய விரைவில் பார்ப்பனர் அல்லாத மோடியினுடைய கட்டுப்பாட்டுக்கு வர இருக்கிறது. எப்படின்னா, இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு தேசிய அதாவது ஆர்எஸ்எஸ் ராஜ்நாத் சிங், சிவராஜ் சௌகான் ரெண்டு பேரும் தாயா பிஜேபியினுடைய தேசிய செயலாளர். அவங்க தான் எங்க ஆர்எஸ்எஸ் ரிமோட். ரிமோட் என்ன சொல்லுதோ அதுதான் டிவி ஓடும், இல்லைன்னா ஆஃப் ஆயிரும். ஆனால் மோடி அமித்ஷா என்ன சொல்றாங்க? நீங்க சொல்ற வேட்பாளரை போட்டு நாங்க பாஜக நடத்த மாட்டோம், பாஜக நாங்களே நடத்த போறோம், உங்களுக்கு சொன்னபடி கேட்க மாட்டோம். அதனால மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் வினோத் தாஸ் வினோத் தால்டே, சுனில் பன்சால் ரெண்டு பேரும் தான் எங்க ஆளுங்க. நீங்க சொல்ற சிவராஜ் சிங் சௌகான், ராஜ்நாத் சிங் ரெண்டு பேரை தேசிய பாஜக தேசிய செயலாளராக நட்டா சீட்டுக்கு போட மாட்டோம், நட்டாவை எங்க ஆளு. ஆக ஆர்எஸ்எஸ் பிஜேபி மோதல் எப்படி வந்துருச்சுன்னா, இப்போ தெருவுக்கு வந்துருச்சு.
மோதல்.
தெருச்சண்டை, கொலாயடி சண்டை நடக்கும்ல, அதுபோல இது ஒரு ஆபத்தான போக்கு. இரண்டு பேருமே ஆபத்தானவர்கள். அமித்ஷா மோடி ஆபத்தானவர்கள், மோகன் பகவத் ஆபத்தானவர். இரண்டு பேருமே இப்ப நேரடியாக மோத மோதக்கூடிய களம் உருவாகிவிட்டது. கோயில், ராமர் கோயில் ஊழல், ராமர் கோயில் ஒழுகிறது, ராமர் அழுகிறார், இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது நாட்டுக்கு நல்லதல்ல.
பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார். இப்போ அடுத்ததா வந்து தமிழ்நாட்டு ஒரு நிலவரத்தை பார்க்கலாமா? அதிமுகல எம்ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவு அப்படின்ற மாதிரி ஊழல் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார்? அது
அம்மா, ஒரு சாதாரண ஒரு எலக்ட்ரிக் கடை வச்சிருந்தார், குண்டு பல்பு வித்துட்டு இருந்தார் பிரகாசன் ஒருத்தர். விஜயபாஸ்கர் அமைச்சரானோடனே அவர் ஒரு பெரிய எலக்ட்ரிக் கான்ட்ராக்டர் ஆக்குறார். டெல்லியிலிருந்து மார்வாடிட்டு டூப்ளிகேட் எலக்ட்ரிக் சாமானை வாங்கிட்டு வந்து பஸ்ஸுக்கு பூரா மாட்டுறது. ஒரு லைட் எரிஞ்சால் ஒரு லைட் எரியாது. மினிச்சு மினிச்சிருந்தால் ராத்திரியில் பஸ்ஸில் மே மேலே லைட் எரியும். இப்படி அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்கள்லேயும் கார்ப்பரேஷன் டெப்போ, கார்ப்பரேஷன் டெப்போக்கு பல கோடி ரூபாய்க்கு போலி எலக்ட்ரிக் சாமானம், கைத்தான்னு பேர் இருக்கும், கை தான் இருக்கும், காற்று வராது. அதே போல் எல்லா எலக்ட்ரிக் சாமானுக்கும் ஒரு போலி பினாமியை உருவாக்கி பல ஆயிரம் கோடிக்கு அமைச்சர் விஜயபாஸ்கர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க.
ம்.
கொள்ளையடிக்கப்பட்டதில் ஒரு பல நூ கோடி சொத்து வாங்கி போட்டிருக்கார் பிரகாஷ், பாதி கமிஷனாக கொடுத்துருக்கார் விஜயபாஸ்கருக்கு. இரண்டு பேருக்கும் பங்காளி சண்டை, பங்கு சண்டை வந்துருச்சு. பங்கு சண்டை வந்த பிறகு ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் நூறு கோடிக்கு போகுமா? சாதாரண ஒரு கரூர்லேயும் சாரி நாமக்கல்லையும் பரமத்தி வேலூர்லேயும் எலக்ட்ரிக் கடை எலக்ட்ரிக் கடை வச்சுருந்தவருக்கு எப்படி பல நூறு கோடி சொத்து? எல்லாம் மக்கள் காசு கொள்ளையடிக்கப்பட்டது. எல்லாம் டூப்ளிகேட் எலக்ட்ரிக் சாமானம். இந்த எலக்ட்ரிக் சாமான்கள் பூரா பஸ்ஸுக்கு பொருத்தப்பட்டது, மின்சாதர பஸ் டெப்போக்களுக்கு பொருத்தப்பட்டது. இப்படி டிரான்ஸ்போர்ட்டுனால் எல்லாம் டூப்ளிகேட் எலக்ட்ரிக் சாமானம் தான். ஆரணை அடித்தா சத்தமே கேட்காது. அப்போ எதுக்கே ஆரணது வாங்கி மாட்டியாச்சு. அதே போல் பஸ்ஸு பாடி கட்டுமானத்துக்கு பூரா இவங்க தான் எலக்ட்ரிக் சாமானம். கார்ப்பரேஷன் டெப்போக்கள் பூரா எலக்ட்ரிக் சாமானம். இப்படி வாங்கினதில் ரெண்டு பேரும் அமைச்சருடைய தம்பி சேகர், பிரகாஷ், தொப்பம்பட்டி பிரகாஷ் சண்டை வந்த பிறகு அந்த நூறு கோடி ரூபாய் இடத்த எழுதி கேட்குறார் அமைச்சர் விஜயபாஸ்கர்.
ம்.
ஆள் அனுப்பி கொடுக்க முடியாதுங்கிறாரு. கடத்திட்டு வந்து அடி பிசற கிளப்புறாரு, நைய புடைக்கிறாரு, நைய புடைச்சு கட்டி வச்சிடுறாரு. இவர் இப்படியெல்லாம் கட்டி வைப்பார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதான் இந்த நூறு கோடி ரூபாய் சொத்து இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை மக சோபனா பேரில் ரகசியமாக பவ தானம் செட்டில் பண்ணி கொடுத்துட்டார். இந்த கும்பல் என்ன பண்ணுது, மறுபடியும் போய் மகளையும் மனைவியும் கடத்துது. கடத்தி உன் பேரில் சொத்து மகளுக்கு தானே போயிடுச்சு, மகள்கிட்ட வந்து திருப்பி எழுதி வாங்குது.
ம்.
எழுதி வாங்கி மகளுக்கு பணம் கொடுத்தது போல் அந்த அம்மா அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போட்டு திருப்பி அந்த பணத்தை இவங்களும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு இவருக்கு அடி உத, அவர்களுக்கு அச்சுறுத்தல், கடத்தல், இப்படி பண்ணி சொத்து கை மாறிடுச்சு. கை மாறிய பிறகு எல்லாத்தையும் விரட்டி விட்டாங்க. வேலை முடிஞ்சதில்ல. ஒரிஜினல் பத்திரம் பூரா பிரகாசிட்டு இருக்கு. ஆனால் டூப்ளிகேட் பத்திரத்தை தயார் செய்து சொத்து எம்ஆர் விஜயபாஸ்கருடைய சகோதரர் சேகர் பேரில் மாறிடுச்சு.
ம்.
இப்போ சொத்தும் போய் அடி வாங்கி உத வாங்கி மனைவி கடத்தப்பட்டு மகள் கடத்தப்பட்டு இப்போ வேறு வழி இல்லாமல் உயர் நீதிமன்றத்துக்கு போறார். ஐயா நியாயம் கொடுங்க ஐயா, நீதியரசர்களே நியாயம் கொடுங்கணுனையா. ஹைகோர்ட்டு போலீஸ் க கரூரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு, யாரும் கேட்கல.
ம்.
பரமத்தி வேலூரில் புகார் கொடுக்குறாரு, யாரும் கேட்கல.
ம்.
வக்கீலாக யாரும் வரலையா.
இவன் பேசுறதுக்கு.
ஆ அப்போ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட பிறகு உயர் நீதிமன்றம் இவரை விசாரிங்க, இவரை கைது பண்ணுங்கன்னு ஆர்டர் போடுது.
ம்.
ஆர்டர் போட்டோன்னு தலைமறைவாயிடுறார். இவர் அமைச்சர் இந்த மக்கள்லாம் இப்படி ஓட்டு போட்டான், எவ்வளவு கொடுமை பாருங்க. தலைமறைவு. இப்போ அமைச்சர் எங்கன்னா ஏதோ கரூர் புறநகர் பகுதியில் ஒளிஞ்சிருக்காரு. போலீஸுக்கு தெரியும், போலீஸும் பிடிக்க மாட்டேங்குது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே பேசாம இருக்காரே சார்.
எடப்பா அதாவது கள்ளக்குறிச்சி மேட்டுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்கிறாரு. ஆர்ப்பாட்டம் பண்ணால் ஆமாம் இல்லை போன வாரம் ஆர்ப்பாட்டம், தொடர்ந்து ஆர்ப்பாட்டம்.
இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் சார்.
விஜயபாஸ்கரை காணோன்னு அங்கங்கே ஆர்ப்பாட்டம் நடக்குது. என்னய்யா, மாவட்ட செயலாளர் தலைமறைவு, கட்சியும் தலைமறைவு. எங்க கரூரில் விஜயபாஸ்கர் தலைமறைவு, நூறு கோடி ரூபாய் சொத்து ஆட்டையை போட்டார். அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணால் போலீஸ் பிடிச்சிக்குவான், ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு.
ம்.
அதனால கரூர் கட்சியே இப்போ தலைமறைவு.
ம்.
கரூர் கட்சி அப்போ எடப்பாடி கருப்பு சட்டை போட்டார்.
அதிமுக.
நீ கருப்பு சட்டை கழட்டவே மாட்டார்னு நினைக்கிறேன். கட்சி ஆளு கரூர் முன்னாள் அமைச்சர் எல்லாம் தலைமறைவில் இருக்கு. அப்போ இப்போ
சார் இப்படியே இவங்க போச்சுன்னா இவங்க எப்படி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஃபேஸ் பண்றதுக்கு அவ்வளவு தைரியமா இருப்பாங்க?
அம்மா திமுக அண்ணா திமுக காமராஜர் சொல்வதைப் போல ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், இரண்டு பேருமே பல ஆயிரம் கோடியை திருடி கொள்ளையடிக்கிற அரசியல் ப செய்கிறவர்கள். இந்த மக்களை ஓட்டு போட்டுருவான். அதனால் இப்போ பிரகாஷ் என்னங்கிறாரு, கரூரை ஒட்டி ஒரு பண்ணை வீட்டில் குடியிருக்காரு, ரகசியமாக இருக்கார், விருந்து, ஆடு மாடு கோழி குருவி சரக்கு எல்லாம் கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் அடிச்சுட்டு ஜாலியாக இருக்கார்.
ம். ம். ம்.
பிடிக்க மாட்டேங்கிறாரு போலீஸுங்கிறாரு.
ம்.
திமுக போலீஸும் பிடிக்க மாட்டேங்குது,
ம். ம்.
அதிமுக ஆளுன்னு பார்க்க மாட்டேங்குது. இப்போ மீண்டும் நான் நீதிமன்றத்துக்கு போகிறேங்கிறாரு. பாதிக்கப்பட்ட நூறு கோடி ரூபா சொத்தை இழந்த பிரகாஷ். பிரகாஷ் ஏ ஏண்டா நான் அமைச்சராக இருக்கும்போது தாண்டா நீ டூப்ளிகேட் எலக்ட்ரிக் சாமானை விற்று கோடி கோடியை சேர்த்துன, ஆ நான் இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் நான் அமைச்சராக இருக்கிற காலத்தில் தான் உனக்கு பத்து கோடி ஐம்பது கோடி நூறு கோடி பில்லு கொடுத்தேன்.
ம். ம்.
எல்லாம் போலி எலக்ட்ரிக் சாமானை வாங்கிட்டு. அதனால் என்னை வச்சு தான் சம்பாதிச்சேன், நான் எடுத்துக்கிட்டேன் போ. இப்படித்தான் எல்லா அமைச்சர்களுக்கும் பல பினாமிகள், எல்லா அமைச்சர்களுக்கும் போலியான பொருளை விற்று டபுள் டாக்குமெண்ட் போட்டு கொள்ளையடிச்சு இப்போ கரூர் அதிமுகவும் தலைமறைவு, அமைச்சர் முன்னாள் அமைச்சரும் தலைமறைவு, அமைச்சர் தம்பியும் தலைமறைவு. ஆக இப்போ கடைசியாக எடப்பாடி எப்போ தலைமறைவாக தலைமறைவாக போகிறான்னு தெரியல. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.